அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறிலிருந்து ஏழு மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையோ அல்லது நீங்கள் சமீபத்தில் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து என்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவில் பற்றியும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது, இதை என்னால் மாற்ற முடியல அப்படின்னு ஒரு கவலையில் இருக்கீங்களா? அதாவது ஒரு சிலர் கடன் வாங்குவாங்க, அந்த கடன்லேருந்து அவங்கள மீட்டெடுக்கவே முடியாது, எவ்வளவோ முயற்சி பண்ணியும் அந்த கடனை முடிக்கவே முடியாது. அதே போல் ஒரு வீடு கட்டணுமோ, ஒரு பிள்ளைகளை நல்ல ஒரு படிப்புக்கு கொண்டு வரணுமோ, நல்ல திருமணம் செய்து கொடுக்கணுமோ, இவையெல்லாம் செய்ய முடியாமல் தடங்களாகவே இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாள் என்பதால் இந்த நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை மகிழ்ச்சியுடன் ஆற்றுவீர்கள். உங்களின் நேர்மறையான அணுகுமுறை உங்களது வெற்றிக்கு உச்சத்தை அழைத்து செல்லும். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் விருந்தினர் வருகையால் மகிழ்ச்சி நிலவும். இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய மனதில் இருந்து கொண்டே இருக்கும். இன்று கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படும் நாளாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய பணிகளை சுமூகமாக மேற்கொள்வீர்கள். இன்று இன்றைய நாளை முக்கியமான நடவடிக்கைகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணியின் தரம் பாராட்டை பெறும். பணிகளை உறுதியுடன் ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை உணர்வு காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை முன்னேற்றகரமானதாக இருக்கும். நீங்கள் பணத்தை சேமிக்கும் நிலையில் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். நகைச்சுவை உணர்வால் இன்று சிறப்பாக உணர்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீகத்திற்கு நேரம் ஒதுக்குவது நல்லது. இதன் மூலமாக பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமாக அமையும். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றுவதில் தாமதங்கள் காணப்படலாம். இருந்தாலும் இன்று கவலையை ஏற்படுத்தும் விஷயங்களை தூக்கி எறிந்து பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக குழப்பமான மனநிலையில் இருந்தாலும் துணையை வருத்தமுற செய்யக்கூடிய செயல்களை செய்ய வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாகவே காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் இருந்தாலும் இன்று நிதி நிலையில் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நலத்தில் அவ்வப்போது கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று முன்னேற்றம் சிறிது காணப்படும் நாளாக அமைகிறது. இருந்தாலும் கூடுதல் பணிகளை செய்ய வேண்டியது இருக்கும். கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும்போது உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தைரியமான போக்கின் காரணமாக சிறப்பாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் நல்ல பலன் கிடைக்கும். பயணங்கள் இன்று ஏற்படும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உதவிகரமானதாகவும் இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாக மனப்பான்மை உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாகவே இருக்கும். முதலீடு மற்றும் சேமிப்பதற்கான ஆற்றல் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். இன்று உற்சாகமும் ஆர்வமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவே காணப்படுகிறது. கடுமையாக உழைத்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அதிக கவனம் செலுத்துங்கள். கோபம் கொள்ள வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அவ்வளவு சிறப்பாக இருக்காது. வீட்டில் பெரியவர்களுடைய உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். விரைவில் சோர்ந்து போனாலும் கூட ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாக கழிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறந்த பலன் பெற கவனமாக பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான சந்தேகம் உங்களுக்கு மோதலை ஏற்படுத்தலாம். எனவே இன்று பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றகரமானதாக இருக்காது. பணத்தை பொறுத்த முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். செரிமான பிரச்சனைகள் காணப்படலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் யதார்த்த அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இதன் மூலம் பலனை காண முடியும். பணியை பொறுத்தவரை மும்முரமாக இருப்பீர்கள். பணியிடத்தில் மாறுதலுக்கு ஏற்ப பணி செய்ய நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறுப்பினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இன்று குடும்ப வட்டார உறவில் அதிக நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக காணப்படுகிறது. வரவும் செலவும் சமமாக காணப்படும். நிதி சம்பந்தமான முடிவுகளை இன்று எடுப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியான ஆரோக்கியமாகவும் அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தொடர் முயற்சியின் மூலமாக அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலமாக நல்ல அதிர்ஷ்டத்தை காணலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது. மகிழ்ச்சியான மனநிலையில் இன்று உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறப்பான பலனை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக நலன் சிறப்பாக காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையிலான சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று உங்களது பணிகளை நீங்கள் ஆர்வத்தோடும் உறுதியோடும் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கும். நிதிகளில் முதலீடு செய்வது பலனை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகத்தை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அதிக கவனம் தேவை. பணியில் அதிகமாக இருப்பதன் மூலமாக க-, தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் எழலாம். புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமின்மை காரணமாக பண இழப்பு காணப்படலாம். எனவே தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் தேவை. எதிர்மறை உணர்வுகள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் உருவாக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. பணியில் ஏற்படும் தவறுகளால் கவலை கொள்வீர்கள். எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடனான நல்லிணக்கம் கெட்டு போகலாம். துணையுடன் தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பான நிதி நிலைமையாக காணப்படாது. பணத்தை இன்று செலவு செய்ய நேரிடலாம். எனவே கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது சளி மற்றும் தொண்டை பிரச்சனைகளுக்கு ஆளாகலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.